அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவதுங்க இப்போ வந்து 2024 ஜூன் 9 வந்து குரூப் 4 எக்ஸாம் லாஸ்ட்டாக நடந்துச்சு பார்த்தீங்களா. அந்த எக்ஸாமில் நான் வந்துட்டு மேக்ஸில் வந்துட்டு 25க்கு 22 கணக்குகள் என்பது சரியாக போட்டுள்ளேன் நண்பர்களே. இன்னொரு விஷயம், நான் ஓவரால் தமிழ்நாட்டில் வந்து 49ஆம் ரேங்க் என்பது எடுத்துள்ளேன். மொத்த கொஸ்டின் 182 போட்டேன். ஸோ OMR mistake அப்படின்னால 180.5 அப்படின்ற கொஸ்டின் கணக்கில் வந்து எனக்கு ஆன்சர் வந்திருக்கு நண்பர்களே. ஸோ இதில் நம்ம வந்து முழுமையாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னுடைய மார்க் நான் வந்து 22 எடுத்தேன்ல, இதுக்கு நான் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணேன், அதாவது எப்படிலாம் படித்தேன். ஃபஸ்ட்டு மேக்ஸே எனக்கு சுத்தமாக வராது, அதுக்கப்புறம் எப்படி இவ்வளோ ஸ்கோர் பண்ணேன், அதை உங்களுக்கு முழுமையாக வந்து பகிர்ந்து கொள்ள போகிறேன் நண்பர்களே. நான் ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், எனக்கு சுத்தமாக மேக்ஸ் வராதுங்க. 7-8 சம்ம தான் போடுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் எனக்கு வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணது இருந்துச்சு. இதை பற்றி முழுமையாக பார்க்குறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, என்ன நிறைய பேருங்க, அதாவது சார் நான் தமிழ் கூட படிச்சிருவேன் சார், ரொம்ப எனக்கு தமிழ் நல்லா இருக்குது சார், நான் ஜிகே மனப்பாடம் பண்ணிடுறேன் சார், நான் நல்ல மார்க் வாங்குறேன் சார், 160 165லாம் எடுக்கிறேன். இந்த மேக்ஸ்லாம் சார் 5 மார்க்கில் வேலை போயிடுது, 10 மார்க்கில் வேலை போயிடுது, பிகினர்ஸ்லாம் சார் மேக்ஸே சுத்தமாக வரமாட்டுது, இப்படி வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ இவங்களுக்காக தான் வந்து சரி ஒரு மேக்ஸ் வீடியோ வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணுறேன் நண்பர்களே. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நியூவாக பார்க்குற எல்லாமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா நிறைய பேர் மேக்ஸ் சொல்ல மேக்ஸ் சொல்லன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்காக இன்னையிலேருந்து நம்ம வந்து இல்லாட்டி இன்னும் 2 டேஸ் வந்து மேக்ஸ் கிளாஸஸ் என்பது இலவசமாக இருக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒரு பேட்சும் போட போகின்றோம் நண்பர்களே. ஸோ அதுக்காக தான் வந்து மேக்ஸ் மட்டும் தனியாக ஒரு பேட்ச் மாதிரி போட போகிறோம். ஸோ அதனால் மேக்ஸ் தெரியாதவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க எல்லாருமே ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். கிட்டத்தட்ட மேக்ஸில் நிறைய பேர் வரல அப்படின்னு வீடியோ பார்க்குறீங்க. நான் 22 சம் வந்து எடுத்திருக்கேன். அதற்காக எல்லாரும் ஒரு லைக் பண்ணிட்டு பார்க்கலாம் நண்பர்களே. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் 2021 தாங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டெல்லாம் மேக்ஸ் வந்து பெருசாக வந்து தனியாக தான் படிக்கிறப்ப ஒரு 3-4 மாதம்லாம் எனக்கு பெருசாக ஒன்றும் படிக்கிற மாதிரிலாம் ஐடியா இல்லை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் மேக்ஸ் சம் பார்த்தது என்னன்னா, தனி வட்டி கூட்டு வட்டி இதெல்லாம் வந்து புக்கில் இருந்துச்சு. இதில் கொஞ்சம் சம் வரும் அப்படின்ற மாதிரி எனக்கு சொன்னாங்க. சரி, தனி வட்டி கூட்டு வட்டினா ஒரு 5-6 சம் போடுவாங்க, அவ்வளோதான். அந்த தனி வட்டி கூட்டு வட்டி ஆட்கள் நாட்களில் ஒரு பேசிக் சம்ஸ்னு சொல்லுவாங்களே. ஸோ இந்த மணிக்கு எல்லாருமே போடக்கூடிய ஒரு 5-6 சம்ஸ் தான் எனக்கு தெரியும், வேறு எந்த சம்ஸுமே தெரியாது. என்ன தான் பண்ணுறது அப்படின்றது தெரில. கடைசியில் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லார்ட்டையும் கேட்டேன், சார் மேக்ஸுக்கு என்ன, நான் இப்போ நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்களா மேக்ஸ் எப்படி படிக்கிறதுன்னு. நான் அதே போல் வேலைக்கு போனவங்க கொஞ்சம் தெரிஞ்சவங்க அவங்களாம் கேட்குறேன், மேக்ஸ் என்ன பண்ணுறது, எப்படி கேட்பாங்க அப்படின்னு கேட்குறேன். ஏதாவது புக்கு வாங்கணுமா, அதர் மெட்டீரியல் வாங்கணுமா அப்படின்லாம் கேட்டேன். அவங்கள என்ன சொன்னாங்க, ஒரு சிலர் வந்து அதர் மெட்டீரியல் வாங்கி யூஸ் பண்ணிக்க, அது மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எக்ஸாம்பிளாக சொல்கிறேன், அந்த கணினி அகாடமின்னு ஒன்று இருக்கும், அவங்களுடைய புக் நல்லாயிருக்கும், அதை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பார்த்தா அந்த புக்கு நம்ம ஸ்கூல் புக்கோட பெருசாக இருக்குது. அது நல்லா தாங்க இருக்கும், ஸ்டாண்டர்டாக இருக்கும். அந்த புக்கு நான் தப்புன்னு சொல்லலை. ஸோ நம்ம ஸ்கூல் புக்கோட அது பெருசாக இருக்கும். சரி, எனக்கு வந்து செட் ஆகாத மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய அகாடமி சொன்னாங்க, டேஃப் வாங்க சொன்னாங்க, சுரேஷ் வாங்கி ஏதாவது ஒரு அகாடமி வாங்கி யூஸ் பண்ணுங்க அப்படின்னு வாங்கி நிறைய பேர் வந்து சொன்னாங்க. பட் நான் எந்த அகாடமி புக்குமே வாங்கலை. வேணா வாங்கி பார்த்தேன், என்னடா அதெல்லாம் செட் ஆகாது. அதாவது அவங்க எப்படி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, நம்ம பள்ளிப்படம் கூட அதிகமான கணக்குகள், அதாவது நிறையா ப்ராக்டிஸ் பண்ண மாதிரி கொடுத்தாங்க. நம்ம பிகினரே, நம்ம எதுக்கு அந்த புக்கில் வாங்கணும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஸோ அப்போ தான் நல்லா யோசிச்சு பார்த்தப்ப என்ன பண்ணேன் அப்படின்னா, சார் இல்லை என்கிட்ட அதர் மெட்டீரியல் வாங்கினா காசு இல்லை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு மாதிரி கேட்டேன். டேய் ஸ்கூல் புக் மட்டும் படி போதும், ஸ்கூல் புக்கில் இருந்தால் மேக்ஸ் வரும் அப்படின்ற ஒரு சின்ன கருத்து வந்து எனக்கு கொடுத்தாங்க. சூப்பரில் ஸ்கூல் புக்ஸ் மட்டும் பார்த்தா போதும்னு சொல்கிறாங்க, எந்த காசுமே நம்ம செலவழிக்க தேவையில்லை. சரி ஓகேங்க ஸ்கூல் புக்ஸை பார்ப்போம் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணிட்டேன், சரி எந்த புக் பார்க்கலாம் அப்படின்னு கேட்டாங்க. நான் 6th to 10th பாடுறா அப்படின்னு சொன்னாங்க எல்லாருமே. சரின்னு சொல்லிட்டு நானும் 6th book எடுத்தேங்க. 6th புக்கில் மொதல் படம் எண்கள்னு இருக்கும். அடுத்து எண்கள் அப்படியே வரிசையாக வாழ்வியல் கணிதம் சொல்லிட்டு 6த்துலேருந்து ஒரு டைம் எடுத்தேன்னா 4 பாடம், அடுத்து 6th second term, 6th third term, 6th அப்புறம் 7th first டைம்னு இப்படி புக் வைஸாங்க தமிழ் படிப்போம் பாருங்க. நாங்கள் 1 7 2 7 அதே போல் 1வது படம், 2வது படம், 3வது படம், 4வது படம் படிச்சுட்டு போயிட்டே இருந்தேன். எனக்கு என்னன்னே தெரில. ஒரு நானும் இன்னொருத்தவங்களும் சேர்ந்து கொஞ்சம் மேக்ஸ் வந்து ஒரு அக்காவும் சேர்ந்து பார்த்துட்டு இருந்தோம். அவங்களும் பிகினர், ஸோ அவங்களுக்கு ஒன்றும் தெரில. நாங்கள் ரெண்டு பேரும் ஸ்கூல் புக் வைஸாக பார்த்துட்டே இருந்தோம். அப்புறமேட்டுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அப்புறம் 2022 குரூப் 2ல் வந்து மேக்ஸில் எனக்கு மார்க் சுத்தமாக வரல. நான் மேக்ஸில் 12 13 அப்போ வந்து நல்லா போட்டிருந்தேன். இருந்தாலுமே வந்து என்னடா இது நம்ம இவ்வளோ நாள் பார்த்தோமே, ஒரு நாளைக்கு 2 hours 3 ஹவர்ஸ்லாம் பார்த்தேன். இந்த மாதிரி நான் டயத்தை பூரா வேஸ்ட் பண்ணேன்றது அந்த எக்ஸாமுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. அப்புறம் தான் சரி மேக்ஸ் இப்படி பார்க்கக்கூடாது. நான் அப்புறமேட்டுக்கு 2021க்கு அப்புறம் தாண்டி வெளியே வந்து சரி மேக்ஸ் நம்ம இதுக்கு மேலே கொஞ்சமாச்சும், அதாவது அதுக்கு முதல் படிக்கிறவங்க கூட ரொம்ப சேரலை. நான் வந்து பக்கத்தில் ஒரு அக்கா கூட சேர்ந்தேன், அந்த அக்கா நல்லா படிக்கிறவங்க. மேக்ஸ் வந்து போட்டுட்டு இருந்தோம். சரி அப்புறமேட்டு சரி இன்னும் வேணாம், நம்ம இப்படியே இருக்கோம், வெளியே போய் பார்ப்போம், அப்போ தான் மேக்ஸ் என்ன எல்லாமே எப்படி படிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சு சொல்லிட்டு நான் வெளியே வந்து பசங்களோட சேர்ந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மேக்ஸ் வந்து எப்படி படிக்கணுன்றது அப்போ தான் உணர்ந்தேன். யூடியூப்பில் தான் பார்த்தேன். சிலபஸ் வைஸ் படிக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது வரைக்கும் நான் சத்தியமாக சொல்கிறேன், நான் பிகினர் ஆகும்போது சிலபஸ் வைஸ் நான் பார்க்கல. அப்புறமேட்டுக்கு எப்படி சிலபஸ் வைஸ் பார்க்கணும்னு பார்த்துட்டு நான் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தப்ப 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்புல இருக்கக்கூடிய சிலபஸ் வைஸ் பார்க்கணும், சிலபஸில் இருக்க பாடங்கள் மட்டும் பார்த்தால் போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்னடா இது, நம்ம தேவையில்லாம நிறைய பாடம் பார்த்துட்டுமே, 10th 9thலாம் வந்து நிறைய லெசன்ஸ் தேவையில்லாத லெசன்ஸ் இருக்கும், பூராத்தையும் போட்டு பார்த்துட்டுமே டைம் வேஸ்ட் பண்ணிட்டோமே நினச்சேன். அப்புறம் தான் வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, இப்போ LCM HCF தனி வெட்டு கூட்டு வட்டி ஆட்கள் நாட்கள் இந்த மாதிரி சம்ஸ் இருக்குன்னா அது வந்து 6 to 8க்குள்ளே எங்கெங்கே இருக்குது, சாரி 6 to 10க்குள்ளே எங்கெங்கே இருக்குது. அப்புறம் வந்து அதாவது ஆட்கள் நாட்கள் 8 தாண்டாது. ஸோ இந்த மாதிரி அளவியல் இது மாதிரி எங்கே எந்த பாடம் இருக்கோ அந்த பாடம் மட்டும் புக்கில் படித்தா போதும்னு சொன்னாங்க. நல்ல விஷயம் இல்லை, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். 6 to 10க்குள்ளே என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். இப்போ தான் நான் வந்து இந்த மார்க் வாங்கக்கான ரீசன் சொல்ல போகிறேன். 6 to 10க்குள்ளே கூடிய LCM HCF அப்புறம் என்னது எல்லாமே எங்கள் சிலபஸில் இருக்க பாடங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு 6 to 10 syllabus வைஸாக பிரிச்சேன். மொதல் நோட்டில் எழுதினேன், புக்கில் எங்கெங்கே இருக்குது, ஒரு கணக்கு இருந்தால் கூட அது எங்கே இருக்குது அப்படின்றத நான் எழுதி வச்சுக்கிருவேன். எழுதி வச்சுக்கிட்டு ஸோ அதன் அடிப்படையில் வந்து நான் மேக்ஸ் என்பது படிக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ ஒரு 2 to 3 மந்த்ஸ்லேயே வந்து நான் சிலபஸ் வைஸாக மேக்ஸே முடிச்சிட்டேன். எப்படி 2-3 மாதத்தில் முடிச்சேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் தான் ஃபஸ்ட்டு 6th to 10th வரைக்கும் அதை அட்ட டு அட்ட படிச்சு வச்சிருந்தேன் மேக்ஸ். அதாவது அப்பயே எனக்கு தெரியாதுங்க. ஒரு 2 கோடியும் நான் அது ஒரு பார்த்துட்டு செகண்ட் ஒரு ரிவிஷனும் பண்ணி முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு பார்த்தோம்னா சரி எக்ஸாம் வந்துருச்சு, சரி இனிமேல் சிலபஸ் வைஸாக பார்க்குறப்ப கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு எனக்கு. ஸோ சிலபஸ் வைஸாக வந்து நான் படிக்க மேக்ஸ் ஸ்டார்ட் பண்ணேன். நீங்களும் எப்படி படிக்கணும்னு கேட்டிங்கன்னா சிலபஸ் வைஸாக 6th to 10th எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸ் வேர் டு ஸ்டடி நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நீங்கள் யாரும் பார்க்கல, டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. அது வந்து நம்ம மேக்ஸ் எங்கெங்க இருக்குன்னு இருக்கும். அதில் ரீசனிங், அதாவது ஃபஸ்ட்டு சிலபஸில் இருக்கிறத நான் சொல்லியிருந்தேன். இன்னொரு வீடியோவும் புதுசாக போட போகிறேன் மேக்ஸ் வேர் டு ஸ்டடின்னு. ஏன்னா ஆல்ரெடி அந்த வீடியோவில் எல்லாமே இருக்குங்க.
இருந்தாலும் சரி இப்போ நியூ சிலபஸ் சேஞ்ச் பண்ணாலும் இன்னொன்று போட்டுக்கிறேன். இப்போ தான் அந்த வீடியோ ரீசெண்டாக போட்டேன், எல்லாமே அதில் தெளிவாக இருக்கும். அப்படி வந்து நான் எழுதி வச்சு பார்த்ததுக்கப்புறம் 2 to 3 மந்த்ஸில் வந்து சிலபஸ் ஓரளவுக்கு கவர் பண்ணேன். அதுக்கப்புறம் புக்கில் மட்டும் தான் படிச்சேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நோ, புக்கில் மட்டும்தான், அதாவது எஸ் ஆனால் நோ. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புக்கில் இருக்க தான் நல்லா படிச்சிட்டேங்க. நான் படிச்சிட்டேன் மீன்ஸ் நான் செஞ்சு பார்த்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் என்னன்னா ஒரு 18 17 சமா தாண்ட மாட்டேங்குது. ஏன்னா புக்கில் இருக்கிறதும் ஃபுல்லாக போட்டு பார்த்துட்டோம், இன்னும் இந்த 18 சமா தாண்ட மாட்டேடான்னு ரொம்ப ஒரு ஹெட் பெயின் சொல்லுவாங்க, தலைவலியாக இருந்துச்சு. அப்புறம் தான் என்ன பண்ணுறதுங்க கேட்டப்ப நம்ம யூடியூப்ல வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சப்ப ப்ரீவியஸ் கொஸ்டின் பாருங்க, நல்ல மார்க் வாங்கலாம் அப்படின்ற மாதிரிக்கு நிறைய பேர் வந்து ஸ்பீச் கொடுத்துருந்தாங்க. இப்போ நான் சொல்கிறேன் ப்ரீவியஸ் கொஸ்டின் பாருங்க. இதே போல் எனக்கு நான் படிக்கிறப்ப 2-3 பேர் ஸ்பீச்லாம் கொடுத்தாங்க, பரவாயில்லையே அப்போ அதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ப்ரீவியஸ் கொஸ்டின் எப்படி பார்த்தேன் அப்படின்னா 2024 எக்ஸாமா, அப்போ 2024 ஜனவரி டு நம்ம ஜூன் மாதம் எக்ஸாம்னா மே மாதம் எக்ஸாம் வரைக்கும் எத்தனை கொஸ்டின் எக்ஸாம் நடந்திருக்குமோ அந்த எக்ஸாம். ஆனால் அந்த விட ஒரு 2-3 எக்ஸாம் நடந்துருந்துச்சு. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எக்ஸாமே நம்ம குரூப் 4 மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ 2-3 எக்ஸாம் நடந்துருந்துச்சு. அந்த 2-3 எக்ஸாமுடைய கொஸ்டின் பேப்பரை ப்ரிப்பரேஷன் பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் 2023 எத்தனை எக்ஸாம், 2022, 2021 இப்படி பேக்லேருந்து போய் கிட்டத்தட்ட ஒரு 30 to 25 previous question வந்து பார்த்துருப்பேன். ஸோ அந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்த்ததுக்கப்புறம் அப்புறமேட்டுக்கு அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாம் கிட்ட வரப்ப நிறைய பேர் யூடியூப்ல வந்து நிறைய சம்ஸ் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் ரிலேட்டடாக நிறையா வந்து வீடியோஸ்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அதையும் கொஞ்சம் நான் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தப்ப என்னுடைய மார்க்கு நல்லா வந்து கெயின் ஆச்சு. ஒரு நல்ல மார்க்கும் ஸ்கோர் பண்ண வாய்ப்பு அளிச்சிச்சு நான் நம்புறேன் நம்மளே. ஸோ இப்படி தான் நான் பார்த்தேன். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா school book 6 to 10 syllabus wise பார்க்கணும். அது முடிக்கிறவங்களும் இல்லை, அது பார்த்துட்டே இருக்கும்போது ப்ரீவியஸ் கொஸ்டின் எப்படிலாம் சம்ஸ் கேட்குறாங்க அப்போ தான் நமக்கு தெரியும். ப்ரீவியஸ் கொஸ்டின் ரொம்ப மஸ்ட்டுங்க. மேக்ஸ் மொத்தம் மிச்ச தமிழுக்கு ஜிகே பார்க்குறீங்களோ, தமிழுக்கு முக்கியம் தான், ஜிகே கூட ரொம்ப முக்கியமான தெரியல, பட் மேக்ஸுக்கு ரொம்ப முக்கியம். அப்போ தான் வந்து எந்த சம் எப்படி கேட்குறாங்க, அந்த சம் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது உங்களுக்கு வரும். டெஸ்ட் போடுறதும் ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் எல்லாமே ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் மேக்ஸ் பாருங்கள், சிலபஸ் வைஸ் பாருங்கள். ஸோ இந்த ரெண்டு அடிப்படையில் பார்த்தாலே போதுமான நண்பர்களே. ஸோ நான் எப்படி இன்னொரு விஷயம் என்னன்னா, சார் இப்போலாம் சொல்கிறீங்க ஓகே, நாங்கள் எந்த சேனல் சார் ஃபாலோ பண்ணுறது, நீங்கள் எப்படி சார் மேக்ஸ் பார்த்தீங்க அப்படி மாதிரி கேட்டிங்கன்னா, நான் வந்து வருகிற ஜனவரி ஓகேவாங்க, ஜனவரி இல்லை இன்னும் ஒரு 5 டேஸ், இன்னும் ஒரு 2 to 3 டேஸில் வந்து மேக்ஸுக்கு வந்துட்டு இலவச வகுப்புகள் என்பது நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் நண்பர்களே. ஸோ மேக்ஸ் வராது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே என்ன பண்ணுறீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேக்ஸ் வந்து ரொம்ப சிம்பிளாக 2 to 3 மந்த்ஸ்லேயே வந்து நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ணுற அளவுக்கு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன் ஓகேவா. ஸோ மேக்ஸ் வந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. எதிர்பார்த்தவங்க லைக் பண்ணால் லைக் பண்ணிட்டு பாருங்க. இன்னொரு விஷயம், மேக்ஸ்க்கு தனியாக ஒரு பேட்ச் ஒன்று நான் போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவும் இருக்குது. அதனால் மேக்ஸ் வராது எனக்கு எல்லாமே பயப்படுற எல்லாருமே பார்த்துக்கலாம். இனிமேல் என்னுடைய சேனலில் மேக்ஸ் கிளாஸ் என்பது வரும். எல்லாரும் தெளிவாக இருங்க, நல்லா படிங்க. என்ன டவுட்னாலும் என்கிட்ட கேளுங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்கள் டவுட்ஸை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேக்ஸ் வராதுன்னு சொல்கிற எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு கிளாஸஸாக நடக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. 2 to 3 months தாங்க மொத்த மேக்ஸையும் உங்களை நான் முடிச்சு கொடுக்குறேன். என்னை நம்பி ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் என்பது கிடைக்கும். ஓகே நண்பர்களே, மிகவும் நன்றி எல்லாருக்கும். Thank you. Like பண்ணால் பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.